வணக்கம் நேயர்களே. இந்த பதிவு முக்கியமான பதிவு. குறிப்பாக இளைய தலைமுறை நமது பாரம்பரியத்திலும் நமதுடைய கல்ச்சரில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற அத்தனை இளைய தலைமுறையும் இந்த பதிவை பார்க்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சமீபத்தில் ஒரு ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்தேன். அதாவது decoding our Puranas and Itihasas and Vedas. அங்கே குமிழிருந்த மாணவர்கள் எல்லாருமே ஐடி ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திருப்பி திருப்பி வந்து மகாபாரதம் ராமாயணம் இதோட முக்கியம் எனக்கு தெரியும், நீங்களே சொல்லியிருக்காங்க மகாபாரதம் பஞ்சவேதம் ஐந்தாவது வேதம்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் கரெக்டு தான். பட் ஆனால் திருப்பி திருப்பி கதையை சொல்லிட்டு இருந்தால் எங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் இல்லை. திருப்பி கேட்டோம், அந்த கதை தான் உள்ள எங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த கதையில் உள்ள டீகோடிங், அதனுடைய அதோடைய பின்புறமான அந்த ரகசியங்கள், நம்ம தினசரிக்கு வாழ்க்கைய வேண்டிய உண்மைகள், இவற்றெல்லாம் சொன்னாங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு புராண சம்பவம் கதை சியமந்தகமணி. நிறைய பேர் இந்த கதையை கேட்டிருப்பாங்க. நான் சம்பவம்னு சொல்கிறேன், கதைன்னு சொல்கிறேன், சம்பவத்தை கேட்டிருப்பேங்க. ஆனால் இந்த பதிவில் கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த சியமந்தகமணி சம்பவத்தை பார்க்கும்போது இதில் முக்கியமாக நான்கு விஷயங்கள் நம்ம டீகோட் பண்ணுறோம். இன்றைய வாழ்க்கைக்கு தேவையான நான்கு அம்சங்கள் இந்த சம்பவத்தில் இருக்கின்றன. நம்பர் ஒன், நம் மீது வீண் பழி சுமத்தப்பட்டால் அதை நம்ம அலட்சியம் செய்யாமல் நம்ம அந்த பழிக்கும் நமக்கும் தொடர்பில்லை என்று நிரூபணம் செய்ய வேண்டும். இதை கிருஷ்ணர் இந்த சம்பவத்தில் செய்கிறார். இந்த சியாமந்தகமணி கதையில் அவர் செய்கிறார். வீண் பழி தானே சொல்லிட்டு போகிறான், காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் சரியாக வராது. காலம் பதில் சொல்வது கடைசி வரை அந்த வீண் பழி நம்ம மேலேயே இருக்கும். அது ஒன்று. ஸோ வீண் பழி சுமத்தப்பட்டால் நம்ம அதை இல்லைன்னு நிரூபிக்கணும். இரண்டாவது, பொய்யை வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டு வந்தால் அது உண்மையாயிடும். அதான் சோஷியல் மீடியாவில் எப்பவும் பார்க்குறோம். அது அந்த சியாமந்தக மணியில் வருகிறது. மூன்றாவது, அரசியல்வாதிக்கு தேவையான ஒரு அம்சம் இதில் இருக்குது. பொதுமக்களை நம்பலாமா அப்படின்னு கேட்டால் பொதுமக்களை, அது ஓட்டர்ஸ் நம்பக்கூடாது, எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது. அது இந்த சியாமந்தக மணியில் வருகிறது. நான்காவது ரொம்ப முக்கியமான டீகோடிங், தங்கம் வாங்கினால் ஆபத்தா. இதுதான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த சம்பவத்துக்கு போவோம். இந்த சம்பவம் நடந்தது வந்து துவாரகையில், குருட்சேத்திர போர் முடிந்த பிறகு நடந்த சம்பவம். எல்லாமே பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போது அங்கே பல சிற்றரசர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் பேர் வந்து சத் சத்ராஜிதன். சத்ராஜிதன்கிற வந்து ஒரு யாதவ சிற்றரசன். அவன் அங்கே தான் இருக்கான், அந்த அந்த துரா துவாரகை உள்ள. ரொம்ப நல்லவன், அதே மாதிரி சூரிய பக்தன். சூரிய சூரியனை தினசரி தியானம் பண்ணுவான். அவனோட தியானத்தை மெச்சி சூரிய பகவான் பிரத்யட்சமாகிறார். பற்றியம்மா என்ன உனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அப்போ அவன் கே சொல்கிறான் வந்து, நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்க இந்த செமந்தக மணியை எனக்கு கொடுங்க, நீங்கள் எனக்கு அதான் வேணும்னு கேட்குறான். ஸோ சூரிய பகவான் அதை அந்த மணியை அவன்கிட்ட கொடுக்குறார். கொடுக்கும்போது is giving some warning. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது சுத்தமான ஆனஸ்ட்டாக இருக்கும், நல்லவன் கையில் தான் இருக்கணும். நல்லவன் இல்லாத கைக்கு போனால் அது உடனே அவனை கொன்றும். ஆனால் இந்த மணி யார் போட்டுக்கிறாங்களோ அவங்க வந்து தெய்வீ தெய்வத்தின் அம்சமாக காட்சியளிப்பார்கள். எல்லாரும் பாராட்டுவாங்க பார்த்து, அப்படி ஒரு அழகான முகமாக மாறிவிடும். எங்கெல்லாம் நீங்கள் போகிறீங்களோ சுபீட்சம் இருக்கும். மூன்றாவது, இது தினம் நாற்பது பாரம் தங்கம் கொடுக்கும் அப்படிங்கிறார். ஒரு பாரம் அப்படின்னா நீங்கள் கிராமத்து வழியில் பார்த்தீங்கன்னா கால் கிலோ தான். ஆனால் நம்ம சான்ஸ்கிரிட் அந்த டிக்ஷனரிலாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு கிலோ அப்படின்னு பார்த்தா ஒரு நாளைக்கு நாற்பது கிலோ தங்கம் கொடுக்குறதுன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. நாற்பது கிலோ தங்கம் அது கொடுக்கும். ஸோ சத்ராஜிதன் ரொம்ப மகிழ்ச்சி, அந்த மாலையை வாங்கி போட்டுக்கிறான். போட்டின உடனே அவனுடைய சுபீட்சம் வருகிறது, முகமெல்லாம் வந்து தெய்வீகமாக காட்சி அளிக்கிறான். துவாரகையில் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரான். ஒரு தடவை என்ன, கிருஷ்ண பரமாத்மா பார்ப்பதற்காக கிருஷ்ணனுடைய அந்த பேலஸ்க்கு வரான். அப்போ வரும்போது சுற்றி இருக்கிற மக்கள்லாம் சூரிய பகவானே வந்து விட்டார் போல் இருக்கிறது நினச்சி கிட்ட போய், அடா நம்ம அரசன், நீங்கள் சூரிய பகவான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஏற்றி விடுறாங்க. யார்? சத்ரஜித்து. ஸோ ரொம்ப பெருமையாயிடுறான். இந்த விஷயம் கிருஷ்ணருக்கு தெரிஞ்ச உடனே கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, அப்பா உன்னுடைய சூரிய பக்தியை நான் ரொம்ப பாராட்டுறேன், ஒன்றா அதனால தான் உனக்கு கிடச்சிது இந்த சியமந்தகமணி. இருந்தாலும் அது உங்ககிட்ட இருக்கிறது அவ்வளோ நல்லதில்லை, எங்கள் ட்ரெஷரியில் கொண்டு போய் வச்சிரு, கருவூலத்தில் இருக்கட்டும் அப்படிங்கிறது. இதில் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா கோல்டு கருவூலத்துக்கும் ஒரு லிங்க் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் வந்து ஒரு economy of the country depends on the amount of gold you have. அது இந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுது இந்த கதையில். சச்சாதிரன் என்ன சொல்கிறான்னா, சரி அப்படின்னு சொல்லிட்டு வரானே தவிர அவனுக்கு அதை கொடுப்பதற்கு மனசில்லை. அந்த உள்ள இருக்க அந்த ஒரு நாளைக்கு நாற்பது கிலோ தங்கம் இருக்கு இல்லையா, அது அவன் மனசை ரொம்ப பாதிக்கிறது. எதுக்குடா அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கிருஷ்ணர் எப்படியாவது நம்மள்ட்டேருந்து வாங்கிடுவாருங்கிற அச்சம் இருந்தபோது அவனுடைய சகோதரன்ட்டு அதை கொடுக்குறான். பிரசேனன்னு பேர் அவன் பேர். அவன்கிட்ட கொடுத்து, நீ வச்சுக்கோ கொஞ்ச நாள், நீ உள்ளே எடுத்து எடுக்காத வெளியில் நீங்கள் உள்ளே வச்சுக்கோ, நான் அப்புறம் உங்கள்கிட்டேருந்து வாங்கி கொள்கிறேன் என்று சொல்கிறான். பிரசேனன் என்ன பண்ணுகிறான்னா, ஆசையோடு அதை போட்டுட்டு அண்ணாக்கு தெரியாமல் ஒரு காட்டுக்கு போய்க்கிறான். பிரசேனன் அடிப்படையிலே நல்லவன் அல்ல, ரொம்ப ஒரு மாதிரி நல்ல கெட்ட குணங்கள் கொண்டவன். அவனை வந்து ஒரு சிங்கம் அடித்து கொண்டு கொண்டுட்டு அந்த சியாமந்தக மணியை எடுத்துகிட்டு போகிறது. அந்த சமயத்தில் அங்கே ஜாம்பவான் வருகிறார். ஜாம்பவான் அங்கே தான் இருக்கார். அப்போ ராமாயண காலத்து ஜாம்பவான் அப்பவும் இருக்காருங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, சிங்கத்தை அடித்து கொண்டுட்டு அந்த சியாமந்தக மணியை எடுத்துகிட்டு ஒரு குகை உள்ளே போயிடுறார். இது நடந்து முடிஞ்சது. சில நாட்களுக்கு பிறகு பார்க்குறான் இவன் வந்து என்ன தன்னுடைய தம்பி வரலையேன்னு சொல்லிட்டு சத்ராஜிதன் வந்து தம்பியை காணுமேன்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்க்குறான், எங்கேயுமே இல்லை. உடனே ஒரு பெரிய புரளியை கிளப்பி விடுறான். கிருஷ்ணர் தான் இந்த சியாமந்தகமணியை எடுத்திருக்க வேண்டும், என்னோடய தம்பியை கொன்னுட்டு கிருஷ்ணர் அந்த சியாமந்தகமணியை எடுத்திருக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு தண்டோரா பாட்டு சொல்லாத குறை தான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கான். இந்த செய்தி கிருஷ்ணருடைய காதுக்கு வருகிறது. தன்மேல் சுமக்கப்பட்ட வீண் பழியை நம்ம அப்படியே விட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் அழைச்சிட்டு போகிறார். அந்த சத்யத்தினுடைய அரசனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு இப்படி தேடி பார்க்குறாரு. அங்கே போனால் ஒரு குகை இருக்கிறது. அந்த குகை மிகவும் இருட்டாக இருக்கிறது. எல்லாரும் உள்ளே போவதற்கு அச்சப்படுகிறார்கள். அப்போ கிருஷ்ணர் சொல்கிறார் வந்து, நீங்களாம் வெளியிலே நில்லுங்க, நான் உள்ளே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆத்ம சக்தினால உள்ளே என்ட்றார். உள்ளே போனால் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேலஸ், அது வந்து ஜாம்பவானுடைய பேலஸ். அது அங்கே உள்ளே வந்து ஒரு அழகான பெண்மணி வந்து ஒரு தூளியில் ஒரு குழந்தைய வச்சு பாடிட்டு இருக்கா. டு my நா இதுதான் வந்து உலகத்திலேயே மிக பழமையான லல்லபி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது தாலாட்டு பாடல், ever recorded in the human history. ரொம்ப அருமையான பாடல் அது. அந்த பாடலை நான் வந்து இப்போ உங்களுக்கு ஜாம்பவதி குழந்தையாட்டிகிட்டே இந்த மாதிரி பாடுறாங்க. சிம்மஹா பிரசேனம் அவதீத் சிம்ஹோ ஜாம்பவத ஹதஹா சுகுமார ரோதிஹி தவ்யஷோ சியாமந்தஹா. சிங்கம் பிரசேனனை கொன்றது, ஜாம்பவானால் சிங்கம் கொல்லப்பட்டது. அப்பாய் குழந்தாய் அழாதே, இதோ இருக்கிறதே இந்த சியமந்தகமணி, இது உன்னுடையதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தாலாட்டு பாடிட்டு இருக்கிற அந்த ஜாம்பவதிக்கு பக்கத்தில் கிருஷ்ணர் வந்தவுடனே அங்கே ஜாம்பவான் வந்து விடுகிறார். கோவம், யார் மனிடான் எப்படி என்னுடைய கோகுள்ள வரலான்னு சொல்லிட்டு ஒரு சண்டை, கிட்டத்தட்ட இருபத்தோரு நாள் சண்டை வருகிறது. ஜாம்பவான் அவருடைய கிருஷ்ணரோட ஆலிங்கனம் செய்யும்போது கொல்லும்போது அவருக்கு புரிஞ்சு போகிறது ராமவதாரத்தினுடைய மறு அவதாரம் கிருஷ்ணன் சொல்லிட்டு காலில் விழுந்துடுறார். யார்? ஜாம்பவான். விழுந்துட்டு கிருஷ்ணரை பார்த்தவுடன் ஜாம்பவான் ஜாம்பவானுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ராமபிரானே தொட்டா மாதிரி ஒரு ஃபீலிங். காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறார். என்ன வேணும் உங்களுக்குன்னு உடனே கிருஷ்ணர் சொல்கிறார், இந்த செமந்தகமணி என்கிட்ட கொடுத்துருப்பானே, என் மேலே ரொம்ப கெட்ட பேர், என் பேர் வீண் பழி சுமத்தப்பட்டுள்ளது என்று சொல்கிறார். உடனே ஜாம்பவான் அந்த மணியை கொடுத்ததும் இல்லாமல் ஜாம்பவதியும் திருமணம் செய்து வைக்கிறார் கிருஷ்ணருக்கு. ஸோ இதெல்லாம் அழைச்சிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்து பார்த்தா குகையில் வெயிட் பண்ணி ஒருத்தர் கூட வெயிட் பண்ணல. வெயிட் பண்ண தான் சொல்லிட்டு போனவங்க யாருமே அங்கே இல்லை, எல்லாம் திரும்பி போயிட்டாங்க. அகைன் அ ஸ்மால் டீ கோட் என்னென்னா, பொதுமக்களை நம்ப முடியாத சமயத்தில். அதுக்குள்ளே என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, இந்த வெளியில் காத்துட்டு இருந்தவங்க திருப்பி துவாரகைக்கு போயிட்டு கிருஷ்ணர் இறந்து போய் விட்டார், உள்ளே போனவர் வெளியிலே வரல, இருபது நாள் ஆச்சு, கிருஷ்ணர் is no மோர்னு சொல்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஸ்கந்த புராணத்தில் வருகிறது. அப்படின்னா பாருங்கள், அந்த காலத்தில் ஆட்டிடியூட் ஆஃப் the people, கலிகாலம் ஆரம்பித்தவுடன் பொதுமக்களுடைய மனோபாவம் எப்படி இருக்கிறது என்பது தான் இந்த இந்த சமந்தகமணி சம்பவம் நான் ரிஃப்ளெக்ட் பண்ணுகிறது. கிருஷ்ணர் மகிழ்ச்சியோடு சமந்தகமணி ப்ளஸ் யார் புதுசாக கல்யாணம் செய்யப்பட்ட ஜாம்பவதி எல்லாரும் அழைச்சிட்டு வர்றாரு. பெரிய பொதுக்கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்கிறார். இந்த காலத்து அரசியல்வாதி மாதிரி. சாமந்தகமணியை கையில் காமி தான் சாமந்தகமணி எனக்கும் இதற்கும் தொடர்பே இல்லை. சத்ராஜித்தனுடைய சகோதரன் பிரசன்னன் இதை எடுத்துகிட்டு போனால் அவனை வந்து சிங்கம் அடித்து கொன்று விட்டது. அதை வந்து ஜாம்பவான் எடுத்தார். ஜாம்பவான்ட்டே நான் வாங்கிட்டு வந்தேன், இதுக்கு எனக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொன்ன உடனே எல்லாரும் கை தட்டுறாங்க. கிருஷ்ணருடைய வீண் அபவாதம் அப்பயே முடிந்து விட்டது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அதுதான் இல்லை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, அதான் அந்த ஸ்டோரியோட சஸ்பென்ஸ் அது. அப்போது சத்ராஜன் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். என்னுடைய பொண்ணு சத்யபாமாவை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுமாறு கிருஷ்ணரை கேட்டுக்கிறான். கிருஷ்ணரும் சரின்னு சொல்கிறார். ஸோ சத்யபாமா திருமணமும் நடக்கிறது. சத்யபாமா திருமணத்துக்கு வந்து சமந்தக மணியை கொடுக்குறாரு அவர். திருப்பி கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மணி உங்கள்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சத்யபாமாவோட அப்பாட்ட அந்த கொடுத்துட்டார். நேர்களே, இந்த கதை இந்த சம்பவம் இதோடு முடிந்து விட்டது என்று நீங்கள் நினைக்கவே வேண்டாம். இனிமே தான் ரெண்டு கொலைகள் நடக்கப் போகின்றன. நமது மனதை திகட்டு திகப்பு மூட்டும் ஒரு ரெண்டு கொலைகள். இது என்னன்னு இப்பொழுது பார்ப்போம். கிருஷ்ணரும் பலராமனும் எப்பொழுதும் போல் துவாரகாவில் பரிபாலனம் செஞ்சிட்ருக்காங்க. எல்லாம் நல்லா போயிட்டுருக்கிற சமயத்தில் மூணு பேர் செட்டு சேர்றாங்க. ஒருத்தன் பேர் சத்தன்வா, அவன் வந்து வெரி குரூயல் ஃபெலோ. அவன் வந்து சத்தியபாமாவை அவன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். பல தடவை வந்து சத்தியபாமா அப்பாட்ட கேட்குறான். அப்பா என்ன சொல்கிறாருன்னா, உன்ன மாதிரி இருக்கிற ஒரு ஒரு மோசமான மனிதனுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால அவன் கிருஷ்ணர் மேலே ரொம்ப பொறாமப்படுறான். ஆனால் கிருஷ்ணர் அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அவன் என்ன பண்ண, சத்தன்வா என்ன பண்ணுறான்னா, கிருதவன்மன் கிருதவர்மன் இது அவன் கிருஷ்ணரோட ரிலேட்டிவ் தான். அவனை அழைச்சிட்டு வந்து ஒரு சதி ஆலோசனை செய்கிறாங்க. என்னென்னா, எனக்கு வந்து சத்தியபாமா தான் கிடைக்கல, அட்லீஸ்ட் யமந்தக மணியாவது கிடைக்கட்டும், அதனால் நான் வந்து எப்படி அதை அந்த மணியை நான் எடுத்துக்கொண்டு எனக்கு வைத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறான். அப்போ கிருத்தவர்மன் சொல்கிறான், எப்படிப்பா அவனால் முடியும், ஏன்னா நீ அது வந்து இவற்றை இருக்குல்ல, சத்தியபாமாவோட அப்பாட்ட இருக்குல்ல, சத்ராஜித்தன்ட்ட இருக்குல்ல அப்படின்னு சத்ராஜி நம்ம கொன்னுடலாம், கொன்னுட்டு அதை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. திட்டமிட்டு ஒரு நாள் இரவு யாருக்கும் தெரியாமல் உள்ளே போயிட்டு சத்ராஜித்தனை கொன்று அந்த சமந்தகமணியை எடுத்துக்கொண்டு சத்தன்வா வந்து விடுகிறான். அந்த சமயத்தில் கிருஷ்ணர் பலராமர் ரெண்டு பேருமே அங்கே இல்லை, அஸ்தினாபுரத்தில் இருக்காங்க. அந்த கேப்பில் இந்த இந்த சம்பவம் நடந்து விடுகிறது. உடனே இந்த செய்தி சத்யபாமாவுக்கு தெரிந்தவுடன் சத்யபாமா உடனே கிருஷ்ணரை கூப்பிடுறாங்க. ஏன்னா அநியாயமாக இருக்குது, எங்கள் அப்பா அப்படி கொன்னுட்டாங்க, நீ பேசாமல் இருக்கே, எப்படியா போய் அந்த சத்தன்வாவை கொன்னுட்டு அந்த சியமந்தகமணி எடுத்துக்கொண்டு வா என்று கட்டளை இடுகிறார்.
வேறு வழி இல்லாமல் கிருஷ்ணர் என்ன பண்ணார், பலராமன் அழைத்து கொண்டு சத்தன்வாவை தேடி போகிறார். சத்தன்வாக்கு தெரிஞ்சு போச்சு, தன்னை வந்து கிருஷ்ணர் தேடிட்டு வர்றார் இந்த செமந்த மணிக்காக என்று சொல்லி செமந்தக மணியை கிருஷ்ணருடைய ஆப்த நண்பரான அக்ரூரர்கிட்ட கொண்டே கொடுக்கிறார். நேர்களே நல்லா யோசிச்சு பாருங்கள், இது எல்லாமே கிருஷ்ணனுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். அதுவும் நீங்கள் வந்து அக்ரூரர் வந்து very devote high very great devotee of Krishna. அவன்கிட்ட கொடுத்துட்டு, இதை பார்ப்பா, இந்த மணியை நீயே வச்சுக்கோ, உங்கள்கிட்ட இருந்தால் கிருஷ்ணா சந்தேகப்பட மாட்டார், நான் கொஞ்ச நாள் காட்டில் போய் தனியாக இருந்துட்டு அப்புறம் நான் வந்து உங்கள்கிட்ட வாங்கிக்கிறேன்னு அக்ரூரரும் அதை வாங்கி வைத்துக் கொள்கிறார். Just because of the gold. நாற்பது கிலோ கோல்டு இருக்குல்ல, அதோட தாக்கம் மாயை. சத்தன்வா வெளியில் போகிறான். அந்த சமயத்தில் வந்து கிருஷ்ணரும் பலராமனும் தேரில் அவனை துரத்துறாங்க. இவனும் தேரில் போகிறான். கடை ரொம்ப கால தூரம் போன பிறகு சத்தன்வா முடியல, ஒரு இடத்துல ஒரு புதரில் பதுங்கி விடுகிறான். அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, பலராமனை பார்த்து, அண்ணா இங்கேயே நீங்கள் இருங்க, நான் போய் சத்தன்வாட்டை அவனை அடித்து முடியுமா நான் கொன்னுடுறேன், கொன்னுட்டு அந்த செமந்தகமணி எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்று போகிறார். அந்த புதரில் போனோடனே சத்தன்வா கிருஷ்ணருக்கு மேலே ஒரு ஆயத்தை ஏறான். அதுக்குள்ளே கிருஷ்ணரை அடிச்சுட்டு அவனை கொன்னுடுறார். ஆனால் அவங்ககிட்ட மண் அந்த சியமந்தக மணி இல்லை, ஏன்னா அது ஏற்கனவே அக்ரூர்கிட்ட கொடுத்தாச்சு. என்ன செய்யறதுன்னே தெரியல கிருஷ்ணருக்கு. தலை குனிந்தவாறே வந்து கொண்டிருக்கிறார். ஒரு பத்து அடி இருக்கும். அப்போ வந்து பலராமர் கேட்குறார் கிருஷ்ணர்கிட்ட, என்ன கிருஷ்ணா என்னாச்சு, மணி எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அண்ணா மணி அவன்கிட்ட இல்லை, அதனால் அவன் அவனை கொன்னுட்டேனா அப்படிங்கிறார். இந்த சமயத்தில் பலராமர் எப்படி இதை ஹேண்டில் பண்ணியிருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சாதாரணமாக என்ன சொல்லியிருப்போம், சரி பரவாயில்ல விட்டுத்தள்ளு, நம்ம வேற எங்கேயாவது தேடுவோம் அப்படி சொல்லவில்லை பலராமன். என்ன சொன்னார் தெரியுமா? கிருஷ்ணா நீ ஒரு கயவன், நயவஞ்சகன், உன்னை வந்து நான் ஒரு தம்பின்னு சொல்கிறதுக்கே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. நீ தான் சாமந்திய மணியை எடுத்து திருடிட்டு எங்கிட்டயே போய் சொல்கிற, உன் முகத்தை நான் முழிக்க மாட்டேன், நான் வந்து க்ஷேத்ராடனம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறார். கிருஷ்ணருக்கு இது ஒரு பெரிய அடி. தலையை குனிந்தவாறே வந்து கொண்டிருக்கிறார். நேரடி இந்த சமயத்தில் ஒன்று சொல்லணும், இது எல்லாமே கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அடிப்படையாக அவருக்கு ஒரு பாதிப்பே இல்லை. அவர் வந்து ஒரு அவதார புருஷர். ஒரு மனிதனாக அவதாரம் செய்த பிறகு என்னென்னலாம் நடக்கும் என்பதை ரிஃப்ளெக்ட் பண்ணுறது தான் அந்த ஸ்டோரி. அதனால் கிருஷ்ணருக்கு இதனால் டைரெக்டாக அவருக்கு எந்த எஃபெக்ட்டுமே கிடையாது. சரி, இது ஒரு தேவையில்லாத ஒரு அபவாவம். இது பாருங்கள், இன்னொரு டீகோட் நம்ம லைஃப்பில் நீங்கள் பார்க்கலாம். எங்கேயாவது மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அண்ணங்கிட்ட சண் அண்ணா நம்மளை நம்பாமல் சண்டை போடுவார், அக்கா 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 சண்டை போடுவாங்க, அப்பா அம்மாவை நம்ம நம்பாமல் செய்யாத தவறுக்கு நம்ம மேலே செய்வாங்க. இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கிறது அங்கே நடந்திருக்கு. கிருஷ்ணர் திரும்பி வருகிறார். சதி ஆலோசனை செய்து அந்த செமந்தகமணி அக்ரூர்கிட்ட இருக்குன்னு கண்டுபிடிச்சிடுறார். அக்ரூரை கூப்பிட்றார், பா நீ என்னோடய ஃப்ரெண்டு தான்ப்பா, நீ வச்சுருக்க அதை என்கிட்ட கொடு அப்படிங்கிறார். அக்ரூரை சொல்ல நான் கொடுக்குறேன் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு எடுத்தார் ஓட்டம். யார்? அக்ரூரர் காசிக்கு போயிடுறார். காசிக்கு போய் அவங்க உட்காந்து அந்த சமந்தகமணியை போட்டுட்டு அங்கே அவர் வாசம் செய்கிறார். இந்த செய்தி கிருஷ்ணருக்கு தெரிகிறது. இருந்தாலும் கிருஷ்ணர் அக்ரூரர் மேலே ஆக்ஷன் எடுக்கலைன்னா is a very good good friend of him. என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன், எத்தனையோ மேனேஜிங் டைரக்டரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சில தவறுகள் செய்தாலும் மேனேஜிங் டைரக்டர்ஸ் அவ்வளோ தூரம் கண்டுக்க மாட்டாங்க. விட்டு தொலை, அவன் செஞ்சுட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி விட்டார் கிருஷ்ணர், எப்படியாவது பண்ணிட்டு போனேன். ஆனால் துவாரகாவாசிகள்லாம் சும்மா இல்லை. கிருஷ்ணர்கிட்ட போய், கிருஷ்ணா பாருங்கள், இந்த காசி பிரமாதம் ஆகிட்டு ஒரு சமந்தகமணி ஒரு ஒரு நாளைக்கு நாற்பது கிலோ தங்கம் கொடுத்தா அந்த காசியோடைய எலிவேஷன் எக்கானமியே பிரமாதமாக வந்துட்டுருக்கு. எல்லாரும் காசியை போடுறாங்க, துவாரகா கீழே போய்டும்னு நினைக்கிறோம். அதனால் தயவு செஞ்சு அக்ரூரை அழைச்சிட்டு வந்து சாமந்தகமணியை கொடுக்க சொல்லி கேட்குறாங்க. யார்கிட்ட? கிருஷ்ணர்கிட்ட. உடனே கிருஷ்ணர் என்ன செய்கிறாருன்னா அக்ரூரர் திருப்பி கூப்பிடுறாரு. கூப்பிட்ட பிறகு அக்ரூரர், இதை வந்து கருவூலத்திலே இருக்கட்டும், நீ ஒன்றான எந்த ஆக்ஷனும் உன் மேல் எடுக்க போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம் சமந்தகமணி சம்பவம் இதோடு முடிவடைகிறது. இப்போ நீங்கள் ரெண்டு கேள்வி கேட்கலாம், எதுக்காக கிருஷ்ணர் இப்படி கஷ்டப்படணும்? சமந்தகமணி அவர் Krishnar lived for hundred and twenty five years. உங்களுக்கு அது நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தார் உங்களுக்கு தெரியும். பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம் சேனல்லையே, ஆயுஷ்மான் பவா. அதில் இருபத்தைந்து ஆண்டுகள் வந்து இந்த சமந்தகமணியினால் ரொம்ப கஷ்டப்பட்டவர். ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. அதற்கு நாரதர் வந்து ஸ்கந்த புராணத்தை சொல்கிறார். பத்ரபாத மாதம் ஆவணி மாதம் அமாவாசை பிறகு புரட்டாசி மாத அமாவாசை வரையில் உள்ள சுக்கல்பக்ஷ சதுர்த்தியில் நீ பிறை சந்திரனை பார்த்த, அதனால தான் உனக்கு இந்த வீண் பழி வந்தது. அதனால் விநாயகரை நீ வேண்டி சில பரிகாரங்கள்லாம் செஞ்சால் வந்து இந்த வீண் பழி போயிடும் அப்படின்னு நாரதர் சொன்ன உடனே அதெல்லாம் கிருஷ்ணர் செய்கிறதா நமக்கு புராணங்கள் தெரிவிக்கின்றன. சரி, அதை நம்ம ஒத்துப்போம். கிருஷ்ணருக்கு ஏன் இப்படி ஏற்பட்டதென்றால், கிருஷ்ணருக்குன்னா கிருஷ்ணர் என்ற அந்த கேரக்டர், அந்த அவருக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமே வந்து நான்காம் பிறை சந்திரனை பார்த்ததால்னு. சரி, சமந்தகமணியை வைத்து கொண்டவர்களுக்கு ஏன் இந்த இதெல்லாம் நடந்தது என்று பார்க்கணும் இல்லையா? அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு பின்னாடி அந்த டீகோடிங்கை நம்ம குயிக்காக திருப்பி ரிப்பீட் பண்ணுவோம். ஒன்று, வீண் பழி சுமத்தப்பட்டால் தயவு செஞ்சு அதை அப்படியே அலட்சியமாக விட்டுறாதீங்க. அது நான் ஒரு அருமையான ஒரு ரீசெண்டாக நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறேன். ஒருவர் ஒரு அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். ரொம்ப நான் கடுமையான உழைப்பாளி. கார்த்தால ஒம்பது மணிக்கு வந்தால் நைட்டு ஒம்பது மணிக்கு தான் போவார். மேனேஜ்மெண்ட் அவர் ரொம்ப விரும்புறதுங்க, நல்ல சம்பளமும் கொடுத்து வச்சுருந்தாங்க. சுற்றி இருந்த ரெண்டு பேர் அவர் மேல் பொறாமப்பட்டார்கள். இவர் எப்படியா அந்த இடத்த விட்டு கிளப்பிடணும்னு சொல்லிட்டு முக்கியமான கோப்பு ஒன்று, ஒரு ஃபைலை வந்து அவர் டேபிள்லேருந்து திருடிடுறாங்க. திருடி எடுத்து எங்கேயோ போட்டுடுறாங்க. அது முக்கியமான டெண்டர் கொடுக்க வேண்டிய சமயம். ஸோ வேறு வழி இல்லாமல் management is very unhappy with him. So அதனால் கோவமாக சொல்கிறாங்க, வேலையை விட்டு நீங்கள் போயிடுங்க அப்படின்னு.
அந்த சமயத்தில் தான் நாங்கள் அவரை சந்திக்கிறோம். எங்களுக்கு மகாபாரத ஸ்டடி சர்க்கிள்னு வச்சுருந்தோம். அப்போ அப்போ நான் சொன்னோம் வந்து, சரி அவசரப்படாதீங்க, சமந்தகமணியில் எப்படி கிருஷ்ணருக்கு இதே மாதிரி வீண் அபவாதம் வந்தது, அவர் அதை அலட்சியமாக விடலை, அதே மாதிரி நீங்களும் வந்து அதை நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள், ஒரு இன்னசென்ட்டுன்னு ப்ரூவ் பண்ணி ஆனால் அது ஒன் மந்த் நோட்டீஸ் கொடுங்க கேளுங்கன்னு. உடனே அவர் ஒன் மந்த் நோட்டீஸ் கேட்டார். Because he employed for so many years, அதனால் மேனேஜ்மெண்ட் கொடுத்தாங்க. சார் ஒரு மாதம் இருந்துட்டு நீ வேலையை விட்டு போகணும். ஒரு மாதத்து உள்ள என்ன பண்ணாருன்னா, கடுமையாக உழைத்து டிடெக்டிவ் வேலைலாம் செஞ்சு யார் அந்த ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்து போய் எங்கேயோ திருடி வச்சாங்கிறத அவ்வளோத்தையும் ரெக்கார்ட் பண்ணி மேனேஜ்மெண்ட்டை கொண்டே கொடுக்குறாரு. கொடுத்த உடனே management is very happy, you're innocent, மன்னிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இது எங்கிட்ட சொல்லாதீங்க, பப்ளிக்காக நாலு பேர்கிட்ட, அதாவது ஒரு ஒரு கூட்டம் மாதிரி போட்டு அதில் வந்து இதை நான் செய்யவில்லை, இந்த வீண் பழி என் மேல் சுமத்தப்பட்டது என்று நீங்கள் சொல்லணும்னார். மேனேஜ்மெண்ட்டும் ஓரளவு செஞ்சுட்டாங்க. செஞ்ச உடனே இந்த வீண் பழி போய்விட்டது. இது ஏன் சொல்கிறேன்னா, இதை நம்ம அலட்சியமாக விட்டோம்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன நினைப்பாங்கன்னா, அங்கே இருக்கிற மற்ற ஸ்டாஃப்லாம் கொலீக்ஸ்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, சும்மா ஏதோ தப்பு பண்ணியிருப்பான் போல இருக்குன்னு நினச்சிருப்பாங்க. கடைசி வரை சாகிற வரை அந்த வீண் பழி இருக்கும். ஆகவே இந்த இந்த முக்கியமான அந்த டீகோடிங் ஆஃப் சமந்தகமணின்னா, வீண் பழி நம்ம மேல் சுமத்தப்பட்டால் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க, ஃபைட் பண்ணுங்கள். ஃபைட் பண்ணி அது தான் எனக்கு அதுக்கும் தொடர்பு இல்லைங்கிறத நீங்கள் ப்ரூவ் பண்ணி காமிங்க, அப்புறம் பாங்க நிம்மதியாக இருப்பாங்க. இவர் என்ன செஞ்சாருன்னா, மேனேஜ்மெண்ட் இவரை வந்து நீ ரொம்ப இன்னசென்ட்டுன்னு சொன்ன பிறகு அங்கே வேலையில் இல்லை. அவர் என்ன சொல்லிட்டு போனார்னா, இது நீங்கள் சொன்னீங்கல்ல, இதான் எனக்கு போகிறோம், இனிமேல் நான் இங்கே இருந்தால் என்னுடைய விரோதிகள் என்னை சும்மா விட மாட்டாங்க, அதனால் நான் வேலையை விட்டு போகிறேன்னு வந்தார். இன்றைக்கி அவர் மகிழ்ச்சியாக இருக்கார், because he has proved that is innocent இல்லையா? அது ஒரு பெரிய டீகோடிங். இரண்டாவது, ஒரு தவறான ஒரு செய்தியை நீங்கள் தொடர்ந்து தொடர்ச்சி செஞ்சு தொடர்ந்து செஞ்சுன்னு வந்தீங்கன்னா அது வந்து உண்மையாகும். சோஷியல் மீடியாலே பார்க்குறோம், தவறான செய்திகள் தான் உண்மை என்று பொதுமக்களால் நினைக்கப்படுகிறது. மூன்றாவது, பொதுமக்களின் மனோபாவத்தை இந்த சமந்தகமணி ரொம்ப தெளிவாக சொல்கிறது. சமந்தகமணி நடந்தபோது கலி ஆல்ரெடி ஸ்டார்டட். ஸோ பொதுமக்களுடைய மனோபாவம் மாறிட்டே இருக்குது, யாரையும் நம்ப முடியாது. கிருஷ்ணர் வந்து மிக உயர்ந்த ஒரு அரசனாக கருதப்பட்டு வந்தார். அவர் துவாரகையில் இருந்தபோது கிருஷ்ண பரமாத்மா. ஆனாலும் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொதுமக்கள் வந்து அவர் மேலே இருக்கிற பற்று குறைந்து கொண்டே வருகிறது. இதுக்கு நமக்கு பாகவதத்தில் மட்டுமல்ல, விஷ்ணு புராணத்துலையும் எவிடன்சஸ் இருக்குது இன்டைரக்டாக. ஸோ பொதுமக்கள் வந்து அந்த கடைசியில் பாருங்களேன், இவர் சொன்னதெல்லாம் கேட்கவே இல்லை. கிருஷ்ணர் ஒரு இடத்துல சொல்கிறார், நான் சொல்கிறது எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீர்கள்னு சொல்லி. துவாரகாவாசிகளை குடிக்காதேன்னு சொன்னார்கள், இல்லிசிட் செக்ஸில் போகாதேன்னு சொன்னார்கள், தேவையில்லாமல் நீங்கள் சண்டை போடாதேன்னு எல்லாமே அவங்க கேட்கல, எல்லாமே செஞ்சுட்டு வந்தாங்க. அதனால தான் காந்தாருடைய சாபம் எப்படி வந்து யாதவர்களை அழித்தது, அது காரணம் என்ன? அப்போ வந்து the tapering of the popularity. எந்த அரசனாலாக இருந்தாலும், எந்த பிரைம் மினிஸ்டரோ யாராக இருந்தாலுமே அந்த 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 வெற்றி படியில் தொடர்ச்சியாக நிற்க முடியாது, கொஞ்சம் கீழே இறங்கி தான் வந்தாகணும். அது வந்து சாமந்தகமணி அழகாக சொல்கிறது. ரெண்டாவது, பொதுமக்களை நீங்கள் ரொம்ப ட்ரஸ்ட் பண்ண முடியாது. பத்து நாள் இருங்கப்பா நான் வரேன்னு சொல்லிட்டு போனால் ஓடி போயிட்டாங்க எல்லாரும். ஓடி போனது மட்டும் இல்லாமல் புரளியை கிளப்பி விட்டார்கள். இதுதான் பொதுமக்களுடைய மனோபாவம். ஸோ இது வந்து கவனமாக இருக்க வேண்டும் பொதுமக்களுடைய மனோபாவம். அவங்க நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளை வந்து ட்ரஸ்ட் பண்ணுவாங்க, நம்ம நம்பிக்கையாக இருப்பாங்கிறதுக்கு கேரண்டி கிடையாது என்பது சமந்தகமணி சொல்கிறது. இதில் முக்கியமான இன்னொரு டீகோடிங் என்னென்னா, சமந்தகமணி ஏன் எல்லாரும் விரும்பினாங்கன்னா, அது தினசரி கொடுக்கக்கூடிய தங்கம். தங்கம் வந்து மோஸ்ட் அட்ராக்டிவ். இதற்கு வந்து நம்ம புராணத்தில் அருமையான ஒரு கதை இருக்கிறது. இது கலி புருஷன் தொடர்பானது. பரீட்சித், அதாவது அர்ஜுனனுடைய பேரன், அவன் வந்து அஸ்தினாபுரத்தை ஆட்சி புரியும் போது கலி புருஷன் ஆல்ரெடி என்டர்ட். அப்போது ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. கலி புருஷனை பார்த்து சொல்கிறான் பரீட்சித்து, இது மாதிரி உன் வேலையை நீங்கள் காட்டாதேங்க, நான் அவனை கொன்னுடுவேன்னு. கலி புருஷன் சொல்கிறான், நாலு இடத்துல நான் இருக்கேன், அந்த நாலு இடம் எனக்கு முத்திர கூட நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா. அந்த நான்கு இடங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான்கு இடங்களில் கலிபுருஷன் வர. ஒன்று கேம்பிளிங், சூதாட்டம். சூதாட்டம் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் களி இருப்பான். ஏன்னா சூதாட்டம் எங்கே இருக்கோ அங்கே பிரச்சனைகள் வருது. ரெண்டாவது ட்ரிங்கிங், குடிபோதை எங்கே இருக்கிறதோ அங்கே நான் இருப்பேன்னு சொல்கிறான். மூன்றாவது இல்லிசிட் செக்ஸ், அதாவது தர்மத்தை தாண்டிய உடலுறவு, அங்கே பிரச்சனை கண்டிப்பாக வரும். நமக்கு தான் தெரியும், நிறைய கொலைகள் அப்படி தான் வருது. நான்காவது தங்கம், எங்கே தங்கம் இருக்கோ அங்கே இருக்கேன்னு சொல்கிறான். இதில் சில வேறுபாடுகள்லாம் உண்டு. சில இடங்களில் தங்கங்கிறத எடுத்துடுறாங்க, எடுத்துட்டு அதுக்கு மேலே வேறு போடுறாங்க. பட் ஆக்சுவலாக ஒரிஜினல் பார்த்தாங்கன்னா தங்கம் இருக்குது, தங்கத்தில் நான் இருப்பேன்னு சொல்கிறான். ஸோ தங்கம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பிரச்சனைகள் வரும் என்று. இது ரொம்ப அபூர்வமான செய்தி இல்லைங்களா? தங்கம் இருந்ததுன்னா எப்படிங்க வந்து அங்கே பிரச்சனை வரும்னு நீங்கள் கேட்கலாம். பரீட்சித்துக்கே அது நடந்ததுங்க. பரீட்சித் என்ன பண்ணுறான்னா, அவனுடைய அரச மாளிகையில் ஒரு ரூம் வந்து எப்பவுமே பூட்டி இருக்கும். கேட்குறான், எதுக்கு இந்த ரூம் பூட்டி இருக்குன்னு. அது ஜராசந்தனுடைய தங்க கிரீடம் உள்ளே வச்சுருக்கோம், அது யாரும் தொடக்கூடாது என்று பாண்டவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்னு. அவன் சொன்னான், தரப்பா நீ நான் பார்த்துக்கிறேன்னா. அந்த கிரீடத்தை தலையில் வைத்து கொண்ட உடனேயே அவனுக்கு மூளை கெட்டு போயிடுது. யாருக்கு? பரீட்சித்துக்கு. அந்த தங்க கிரீடத்தை எடுத்துக்கொண்டு அதை தலையில் போட்டுட்டு ஃபார காட்டுக்கு போகிறான். அங்கே வேட்டையாடுகிறான். அப்போ தாகமாக அடிக்கிறது, தண்ணி குடி கேட்குறதுக்காக போகிறான். ஒரு குடில் இருக்குது. அந்த குடிலில் வந்து ஒரு முனிவர் மெடிடேஷனில் இருக்கா. அவர் ரெண்டு தடவை கேட்குறான், தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க. அவருக்கு அவர் காதில் விழலை. உடனே கீழே செத்து போன ஒரு பாம்பு எடுத்து அவருடைய கழுத்தில் போட்டு போயிடுறான். அந்த முனிவருடைய மகன் தான் வந்து சாபம் கொடுக்குறான் பரீட்சித்துக்கு, ஏழு நாளில் நீ வந்து ஒரு தக்ஷனால் நாகதேவிதால் கொல்லப்படுவாய் என்று. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, தங்க கிரீடத்தை போட்ட உடனே அவனுக்கு மனசு வந்து. இப்போ என்ன கேள்வின்னு கேட்டோம்னா, தங்கத்தினால் அவ்வளோ பிரச்சனை வருமா அப்படின்னா, நான் தங்கம் அணிவதில்லை, அதனால் எனக்கு தெரியல. அதனால் தங்கம் ஏற்கனவே தினசரி தன் உடலில் போட்டிருக்கிறவங்க தங்கத்தை வைத்திருப்பேன்னு நிறைய பேரை கேட்டேன். அதில் ஒருத்தர் மட்டும் ஒரு அழகான பதில் சொன்னார். அந்த பதிலை நீங்கள் கேளுங்க, அதில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன அவர் என்ன சொன்னார்னா, எங்கே தங்கம் இருக்கோ அங்கே பிரச்சனை. நீங்கள் காதுலேயோ கழுத்துலேயோ போட்டுனீங்கன்னா வெளியில் போனால் பயம், யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களா அல்லது கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. நிறைய இடங்களில் தாலியை அறுத்துட்டு போகிறது நமக்கு தெரிகிறது. வீட்டில் தங்கத்தை வச்சுட்டு நீங்கள் பூட்டிட்டு போனாலும் கொள்ளை போயிடுமோன்னு பயம், பேங்க்கில் லாக்கரில் வச்சாலும் பயம். என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இது ஒரு அதே மாதிரி பல திருமணங்கள் தங்கத்தினால் தடைப்பட்டுள்ளன. அதாவது சமீபத்தில் ஒரு நடந்த ஒரு விஷயம் ஒன்று, இது பத்திரிகையில் வந்தது. ஒரு ம ஒரு மடத்தில் வந்து ஒரு ஏழைகளுக்காக, அதாவது வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்காக தங்க தாலி தயார் பண்ணி கொடுக்கிறார்கள். அந்த தாலியை வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. அதை கல்யாணம் பண்ணி அதை போட்டுட்டு தாலி இருக்குது. ஒரு சமயத்தில் அந்த பர்டிகுலர் வீட்டுக்கு வந்து பண கஷ்டத்தினால அந்த தாலியை விற்க போகும்போது they found it's fake, அது வந்து தங்கம் கொஞ்சம் கூட இல்லைன்னு உடனே குடும்பம் பிரிந்து விடுகிறது. இதெல்லாம் என்கிட்ட சொன்னார். அதனால் தங்கம் எங்கே இருக்கோ அங்கே பிரச்சனை கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் வந்து டீகோடிங். இதை வந்து பிரவச்சனம் பண்ணுறவர்கள் நிறைய பேர் இதை சொல்லுவதில்லை என்பதும் எனக்கு தெரியும். ஏன்னா அவங்களே நிறைய பேர் தங்கம் போட்டிருக்காங்க. அதனால் தங்கம் போட்டுனா பிரச்சனை வரும்னு சொன்னால் நம்ம கேட்போம் இல்லையா? அதனால் ஆனால் ஒரிஜினல் நீங்கள் பார்த்தீங்கன்னா புராணங்களில் கலிபுருஷன் தங்கத்தில் இருக்கான் அப்படிங்கிறது. அதனால் தங்கம் வைத்திருந்தால் அங்கே ஆபத்துன்னு பார்க்கும்போது தங்கம் வாங்கினா ஆபத்தாங்கிற கேள்வி வரத்தான் வரும் இல்லையா? தங்கம் உண்மையாகவே நமக்கு பாதிப்பு உண்டா இல்லையா என்பதை நீங்கள் வந்து உங்கள் கமெண்ட்டில் நீங்கள் சொல்லலாம். மீண்டும் சந்திப்போம் நேயர்களே, வணக்கம்.